அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். ஆப்கானிஸ்தானில் மீண்டும் பயங்கர நிலநடுக்கம். ஆப்கானிஸ்தானில் மீண்டும் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இது ரிக்டர் அளவுகோலில் 5.2 பதிவாகியுள்ளது. ஆப்கானிஸ்தானில் ஞாயிற்றுக்கிழமை ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் 1400க்கும் மேற்பட்ட மக்கள் உயிரிழந்த சூழ்நிலையில் தற்போது மீண்டும் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளமை மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. ஆப்கானிஸ்தானின் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள குனார், நகங்கார் ஆகிய மாகாணங்களில் ஆகஸ்ட் 31 நள்ளிரவு கடுமையான நிலநடுக்கம் ஏற்பட்டது. அந்நாட்டின் நிலப்பரப்புக்கு கீழ் 8 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவில் 6ஆக பதிவானதாக கூறப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து குனான் மாகாணத்தில் சுமார் 8000க்கும் அதிகமான வீடுகள் பலத்த சேதமடைந்துள்ளதாகவும் இடிபாடுகளுக்குள் சிக்கிய மக்களை மீட்கும் பணிகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தற்போது கிழக்கு ஆப்கானிஸ்தானின் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீண்டும் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. ரிக்டர் அளவில் இது 5.2 பதிவாகியுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. எனினும் இந்த நிலநடுக்கத்தில் உயிர் பலிகள் ஏதும் புதிதாக ஏற்படவில்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தானின் நிலநடுக்கத்தால் குனார் மாகாணத்தில் மட்டுமே இதுவரை 1411 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 3500க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தலிபான் அரசின் செய்தி தொடர்பாளர் முஜாஹிதி தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த 10 ஆண்டுகளில் ஆப்கானிஸ்தான் சந்தித்த மிகப்பெரிய பேரிடர் இது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அண்டை மாகாணமான நாங்கர்கரில் 12க்கும் அதிகமானோர் பலியானதாகவும் நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்துள்ளதாகவும் மேலும் கூறப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் வெள்ளத்தில் மூழ்கிய ஆயிரக்கணக்கான கிராமங்கள், 24 லட்சம் மக்கள் நிர்கதி. பாகிஸ்தானில் பெய்த வரலாறு காணாத மழையால் பஞ்சாபின் 3100 கிராமங்கள் வெள்ளத்தில் மூழ்கி சுமார் 24 லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தற்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. பஞ்சாபில் பெய்த கனமழையாலும் அங்குள்ள முக்கிய நதிகளில் ஏற்பட்ட வெள்ளத்தினாலும் அம்மாகாணத்தின் 3100க்கும் மேற்பட்ட கிராமங்களும் 2900 குக்கிராமங்களும் வெள்ள நீரில் மூழ்கியது. இதனால் சுமார் 24 லட்சம் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக பஞ்சாப் பேரிடர் மேலாண்மைத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். பாகிஸ்தானின் உணவு உற்பத்தியில் முதன்மையான பஞ்சாபில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியதால் அந்நாட்டில் மிகப்பெரிய அளவில் உணவு தட்டுப்பாடு உருவாகக்கூடும் என ஐக்கிய நாடுகள் சபையும் எச்சரித்துள்ளது. இந்நிலையில் செனாப் நதியில் ஏற்பட்டுள்ள வெள்ளம் அதிகரித்து முல்தான் மாவட்டத்தில் உள்ள ரவி நதியில் இருந்து வெளியேறும் வெள்ள நீருடன் இணையக்கூடும் எனவும் கனமழையானது அடுத்த 2 நாட்களுக்கு நீடிக்கும் எனவும் அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள்.
இதனைத் தொடர்ந்து பஞ்சாபின் வடகிழக்கு பகுதிகளில் ஏற்பட்டுள்ள வெள்ளத்தால் அங்கு சுமார் 50 பேர் பலியாகியுள்ளனர். அத்துடன் ஏராளமான கால்நடைகளும் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. மேலும் தற்போது வரை பஞ்சாப் மாகாணத்தில் 100 முதல் 200 மில்லிமீட்டர் அளவிலான மழை பெய்த நிலையில் அங்கு 164 பேர் பலியானதுடன் ஆயிரக்கணக்கானோர் படுகாயமடைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. காசாவில் தொடரும் இஸ்ரேலின் இன அழிப்பு, 361 உயர்ந்த பட்டினிச்சாவு. காசாவில் உணவு மற்றும் ஊட்டச்சத்து குறைபாட்டால் 130 குழந்தைகள் உட்பட இதுவரை 361 பேர் உயிரிழந்திருப்பதாக அதிர்ச்சிகரமான செய்திகள் வெளியாகியுள்ளது. கடந்த 2023 அக்டோபர் மாதம் தொடங்கிய இஸ்ரேல் பாலஸ்தீனம் இடையிலான போர் 2 ஆண்டுகளை நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. நாளுக்கு நாள் காசா மக்களின் நிலை மோசமடைந்து வரும் சூழ்நிலையில் இஸ்ரேலின் இனப்படுகொலையும் உச்சமடைந்துள்ளது. போருக்கிடையில் காசா மக்களுக்கு தேவையான உணவு உள்ளிட்ட பொருட்கள் கிடைத்து வந்த நிலையில் இஸ்ரேல் அதற்கு தடை விதித்ததால் அங்கு மிக கடுமையான பஞ்சம் நிலவுகின்றது. உணவு கிடைக்காமல் குழந்தைகள் உட்பட பலரும் செத்து மடிந்து கொண்டிருக்கின்றனர். ஏற்கனவே அங்கு பஞ்ச நிலை அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் பட்டினியால் இறந்தவர்களின் எண்ணிக்கை 361 உயர்ந்துள்ளது. இதில் 130 பேர் குழந்தைகள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நேற்றைய தினம் மட்டும் இஸ்ரேல் இராணுவம் நடத்திய கொடூரமான தாக்குதலில் 68 பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். இதில் 19 பேர் உணவு மையங்களை நோக்கி உணவுக்காக சென்றவர்கள். 3 குழந்தைகள் உட்பட 13 பேர் உணவை பெறுவதற்காக சென்ற சூழலில் இஸ்ரேலினால் கொல்லப்பட்டுள்ளார்கள். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் தொடர்ச்சியான இனப்படுகொலையில் தற்போது வரை 60,000க்கு மேலான பாலஸ்தீனர்கள் கொன்று குவிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த சூழ்நிலையில் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதாக பெல்ஜியம் இம்மாத இறுதியில் ஐக்கிய நாடுகள் சபையில் அறிவிக்க உள்ளது. மேலும் இஸ்ரேல் மீது தடை விதிக்கவும் முடிவெடுத்துள்ளது. காசாவுக்கு தேவையான உணவு மற்றும் மருந்துகளை விநியோகிக்க $20.1 மில்லியன் வழங்குவதாக பிரிட்டன் வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் பல்வேறு நாடுகள் காசாவுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து வந்தாலும் இஸ்ரேலின் இனப்படுகொலை தொடர்ச்சியாக நடைபெற்று வருவது பல்வேறுபட்ட தரப்பினரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இந்தோனேசியாவில் இந்தியர் உட்பட 8 பேருடன் சென்ற ஹெலிகாப்டர் மாயம். இந்தோனேசியா நாட்டின் வனப்பகுதியில் இந்தியர் உட்பட 8 பயணிகளுடன் சென்று மாயமான ஹெலிகாப்டரை தேடும் பணிகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தெற்கு கலிமண்டன் மாகாணத்தின் கொடாபுரு மாவட்டத்தில் உள்ள விமான நிலையத்திலிருந்து இந்தியர் ஒருவர் உட்பட 8 பயணிகளுடன் ஹெலிகாப்டர் ஒரு மத்திய கலிமண்டன் மாகாணத்தை நோக்கி புறப்பட்டு சென்றது. ஹெலிகாப்டர் பறக்க துவங்கிய 8 நிமிடங்களில் கட்டுப்பாட்டறையுடனான அதன் தொடர்பு துண்டிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த ஹெலிகாப்டரில் இந்தியர் ஒருவரும் அமெரிக்கா மற்றும் பிரேசில் ஆகிய நாடுகளில் சேர்ந்த தலா ஒருவர் என மொத்தம் 3 வெளிநாட்டவர்கள் பயணித்துள்ளார்கள். இந்நிலையில் தனாம்பு மாவட்டத்தின் மண்டோ பகுதியில் உள்ள 27 கிலோமீட்டர் நீளமான வனப்பகுதியில் மாயமான அந்த ஹெலிகாப்டரை இந்தோனேசியாவின் காவல் இராணுவம் உட்பட்ட படைகளைச் சேர்ந்த 140 வீரர்கள் மற்றும் உள்ளூர் மக்களும் இணைந்து தேடி வருகின்றனர். மேலும் மாயமான ஈஸ்ட் இந்தோயர் நிறுவனத்துக்கு சொந்தமான அந்த ஹெலிகாப்டரை மீட்பு படையினர் தங்களது ஹெலிகாப்டர்கள் மூலமாகவும் தேடி வருவதாக குறிப்பிட்டுள்ளார்கள். சூடானில் சூடான் இயக்கம் தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துள்ள மர்ராரா மலையில் உள்ள டார்பர் என்ற பகுதியில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகின்றது. மழை வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்ட இந்த பகுதியில் திடீரென பயங்கர நிலச்சரிவும் ஏற்பட்டது. இந்த நிலச்சரிவில் சிக்கி 1000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் அந்த கிராமத்தில் ஒரே ஒருவர் மட்டும் உயிர் தப்பியிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. மழை வெள்ளம் மற்றும் நிலச்சரிவில் கடும் சேதத்தை சந்தித்துள்ள பகுதியில் சடலங்களை மீட்கவும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்ளவும் ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் சர்வதேச தொண்டு நிறுவனங்கள் உதவ வேண்டும் என்று சூடான் விடுதலை இயக்கம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. அந்நாட்டில் உள்நாட்டுப் போர் நடந்து வரும் சூழ்நிலையில் மக்கள் அப்பகுதியில் பெருமளவில் தஞ்சமடைந்த சூழ்நிலையில் இந்த வெள்ளப்பெருக்கினாலும் மரணங்கள் நேரிட்டுள்ளது. கனடாவின் பல பகுதிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள வெப்ப எச்சரிக்கை. கனடாவின் சில மாகாணங்களில் இன்றைய தினம் வெப்ப அலை மற்றும் காற்றின் தரம் தொடர்பான எச்சரிக்கைகள் வெளியிடப்பட்டுள்ளது. ஆல்பர்டா மற்றும் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணங்களுக்கு இந்த வெப்ப எச்சரிக்கை வழங்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை அதிக வெப்பநிலை காரணமாக ஹீட் ஸ்ட்ரோக் அல்லது வெப்பச்சோர்வு போன்ற உடல்நல பிரச்சினைகள் உருவாகும் அபாயம் அதிகரிக்கும் என கனடிய சுற்றாடல் திணைக்களமும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மக்கள் அதிகாலை அல்லது மாலை நேரங்களில் வெளிப்புற செயற்பாடுகளை செய்ய அதிகளவு தண்ணீர் குடிக்க முடிந்தவரை குளிர்ச்சிமிக்க உட்புற இடங்களில் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆல்பர்டா, பிரிட்டிஷ் கொலம்பியா, நோவா ஸ்காஷியா மற்றும் சஸ்காச்சுவான் மாகாணங்களில் இவ்வாறு வெப்ப அலை மற்றும் காற்றின் தரம் அபாயமாக கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காற்று மாசு மற்றும் அதிக வெப்பம் காரணமாக அனைவருக்கும் உடல்நல பாதிப்பு அபாயம் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக மூத்த குடிமக்கள், தனியாக வாழ்பவர்கள், நீரிழிவு நோய், இதய நோய், சுவாச பிரச்சினை, மனநல பிரச்சினைகள் அல்லது இயங்குதிறன் குறைவுள்ளவர்கள் அதிக ஆபத்தில் இருப்பதாகவும் அந்த எச்சரிக்கை மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏமனில் இஸ்ரேல் நடத்திய கொடூரமான தாக்குதலில் கவுதிகளின் பிரதமர் உட்பட அமைச்சரவையின் முக்கிய அமைச்சர்கள் கொல்லப்பட்ட சூழ்நிலையில் அதற்கு பழி தீர்க்கப்படும் என கவுதிப்படை கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளது. இஸ்ரேல் நினைத்து பார்க்க முடியாத தாக்குதலை இஸ்ரேலுக்குள் நடத்துவோம் என தெரிவித்த சூழ்நிலையில் இன்றைய தினம் கவுதிகள் நடத்திய தாக்குதல் காரணமாக இஸ்ரேல் இராணுவத்தின் தலைமையகத்தின் உயிரிழப்புகள் ஏற்பட்டிருப்பதாக மொசாட் அதிகாரிகளை மேற்கோள் காட்டி இராணுவ வானொலி தெரிவித்துள்ளது. ஒரே நேரத்தில் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை பயன்படுத்தி கவுதிகள் நடத்திய இந்த தாக்குதலில் இஸ்ரேலின் உடைய இராணுவ தலைமையகம் பாரியளவில் சேதப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக உடனடியாக இஸ்ரேல் மேற்கொண்ட செய்தி தணிக்கை காரணமாக மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியவில்லை என சுயாதீன ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது.
காசாவில் இஸ்ரேலின் போருக்கு எதிராக இஸ்ரேலியர்கள் தொடர் போராட்டங்களை நடத்தி வரும் சூழ்நிலையில் நூற்றுக்கணக்கான ரிசர்வ் படையினர் கடமைக்கு வர மறுப்பு தெரிவித்து விட்டார்கள். பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் காசா நகரத்தை ஆக்கிரமிக்கும் திட்டத்தை சட்டவிரோதமானது மற்றும் பைத்தியக்காரத்தனமானது என்று அவர்கள் கண்டித்துள்ளார்கள். இது இஸ்ரேலுக்கான போர் கிடையாது, நெதன்யாகு என்ற தனி ஒருவனுக்கான போர் என அவர்கள் டெல்லி பத்திரிகையாளர் சந்திப்பில் சார்ஜன் முதல் வகுப்பு மேக்சர்ஸ் அவர்களின் மறுப்பை தேசபக்தி கடமை என்று அறிவித்துள்ளார். அக்டோபர் 7 அன்று அரசியல் உயிர்வாழ்வை உறுதிப்படுத்த அல்ல, இஸ்ரேலை பாதுகாக்க அவர்கள் போராடினார்கள் என்றும் அவர் தெரிவித்திருப்பதுடன், நெதன்யாகுவின் சுயநலத்திற்கான இந்த நடவடிக்கை ஆக்கிரமிப்பு பணைய கைதிகள், இஸ்ரேலிய இராணுவத்தினர் மற்றும் குடிமக்களை பெரும் ஆபத்தில் ஆழ்த்தும் என்றும் ரிசர்வ் படைகள் எச்சரித்துள்ளார்கள். நெதன்யாகுவின் மெசியானிக் அரசாங்கம் தர்க்கம் மற்றும் சட்டபூர்வ தன்மையை புறக்கணிப்பதாக அவர்கள் குற்றம் சாட்டியிருப்பதுடன், மேலும் நூற்றுக்கணக்கானவர்கள் இஸ்ரேல் மீண்டும் இராணுவ சேவைக்கு திரும்புமாறு விடுத்த அழைப்பை நிராகரித்துள்ளார்கள். காசாவில் போர் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் ரிசர்வ் படையில் நூற்றுக்கணக்கானவர்கள் மீண்டும் இராணுவ சேவைக்கு திரும்புவதற்கு மறுப்பு வெளியிட்டுள்ளமை இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் அரசாங்கத்திற்கும் மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.